அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு திக்கரை நான் கொண்டு வந்திருக்கேங்க. என்ன திக்கர் தெரியுமா? நிறைய சகோதர சகோதரிகள் இந்த திக்கரை தான் என்கிட்ட கேட்குறீங்க. எங்கள் வீட்டில் நிறைய வறுமை காரணமாக நிறைய கஷ்டங்கள் ஏற்படுது, பண கஷ்டம் இருக்குது, பொருள் கஷ்டம் இருக்குது, எங்களால் எதையுமே சமாளிக்க முடியல, எங்கள் குடும்பத்தை சமாளிக்க முடியலை அப்படின்னு நிறைய சகோதர சகோதரிகள் என்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க. அவங்களுக்காகவே இந்த திக்கரை நான் கொண்டு வந்திருக்கேங்க. ஏன்னா இந்த திக்கர் வறுமை நிலையில் இருக்கும் ஒருவரை செல்வந்தனாக மாற்றி விடுங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்கர் தான் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய உம்மத்தினருக்காகவே இந்த திக்கரை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க ஒரு திக்கரை சொல்கிறாங்கன்னா அவங்க சொந்தமாக சொன்ன திக்கர் கிடையாதுங்க. அது அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த திக்கர் தான் அது. அந்த திக்கரை தான் தன்னுடைய உம்மத்தினருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த திக்கரை கொண்டு அல்லாஹ் கிட்ட நம்ம உதவி கேட்டால் அல்லாஹ் தாலா நிச்சயமாக நம்முடைய அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றி வைப்பாங்க. நம்மளுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் சரிங்க. வறுமை, அதிகமான வறுமை, எங்கள் வீட்டில் சாப்பிடக்கூட வழி இல்லாமல் ஒரு வறுமை ஏற்பட்டிருக்கு, நாங்கள் பட்னியால் மிகவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த திக்கரை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. நீங்கள் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் மிகப்பெரிய செல்வனாகவும் மாற்றங்க இந்த திக்கிர். இன்ஷா அல்லாஹ் தினமும் இந்த திக்கிரை 100 முறை ஓதுங்க. ஒவ்வொரு ஃபஜ்ர் தொழுகைக்கு அப்புறமும் இந்த திக்கிரை 100 முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அதனுடைய பலனை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த திக்கரை எந்த முறையில் ஓதணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் இந்த திக்கரை ஓதுவதற்கு முன்பாக 3 முறை ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. 100 முறை இந்த திக்கரை ஓதுங்க. அதன் பிறகு 3 முறை ஸலவாத்து ஓதி முடிங்க. நீங்கள் அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா கிட்ட கையேந்தி துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வறுமை நிலை அப்படியே மாறுங்க. வறுமை நிலையிலிருந்து உங்களை அல்லாஹ் தாலா செல்வந்தனாக அல்லாஹ் தாலா மாற்றி அமைப்பாங்க இன்ஷா அல்லாஹ். ஆனால் அல்லாஹ் தாலா மேலே முழு நம்பிக்கை வச்சு இந்த திக்கரை ஓதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த திக்ர் தான் இது. அபூதாவூத் என்ற ஹதீஸில் 1323வது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். அதுக்கான தமிழ் விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மினல் ஜூயி. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மினல் ஜூயி. இதுதாங்க இந்த திக்கிர். இந்த திக்கருடைய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. யா அல்லாஹ், பட்னியாக இருப்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், பட்னியாக இருப்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இதுதாங்க இந்த திக்கருடைய விளக்கம். ஒவ்வொருவரும் இந்த திக்கரை ஃபஜ்ர் தொழுகைக்கு அப்புறம் 100 முறை இந்த திக்கரை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வறுமை நிலை மாறுங்க. அல்லாஹ் தாலா அது எப்போ வேணாலும் மாற்றலாம். அடுத்த நாளே மாற்றலாம், அல்லது 2 நாட்களில் மாற்றலாம், அல்லது ஒரு வாரத்தில் மாற்றலாம். அல்லாஹ் தாலாவுடைய நாட்டத்தால் எப்போ வேணாலும் உங்களுடைய வாழ்க்கை மாறலாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.